என் பெயர் மோகன் நான் சென்னையை சேர்ந்தவன் நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது நடந்த கதை இது அப்போது என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு ஒரு புதிய குடும்பம் குடிவந்தது ஒன்று இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் ஒரு அண்ணா இருந்தார் அவருக்கு தன் வேலை காரணமாக பலமுறை நகரத்திற்கு வெளியே செல்ல வேண்டியிருந்தது அவர் வீட்டில் அவரது பெற்றோர்கள் ஒரு தங்கச்சி மற்றும் அவரது மனைவி வசித்து வந்தார்கள் நான் காலை என் கல்லூரிக்கு சென்று விடுவேன் பிறகு மாலைதான் வீட்டிற்கு வருவேன் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே வீட்டு குடும்பத்துடன் எனக்கு பேச்சுவார்த்தை இருந்தது அதுவும் அங்கிள் ஆண்டியுடன் மட்டுமே இதேபோல் சுமார் இரண்டு மாதங்கள் கடந்து விட்டன ஒரு நாள் மாலை அம்மா மகனே பக்கத்து வீட்டு ஆண்டி வந்திருந்தார்கள் அவர்கள் உன்னை கேட்டார்கள் என்று சொன்னால் நான் அவர்களுக்கு என்ன வேலை என்று கேட்டேன் அதற்கு அம்மா அது எனக்கு தெரியாது நீ அவர்கள் வீட்டிற்கு சென்று கேட்டுக்கொள் என்று சொன்னாள் நான் மாலை ஆண்டி வீட்டிற்கு சென்று அவர்களின் வீட்டு கதவு மணியடித்தேன் ஒன்று இரண்டு முறையை மணியடித்தேன் ஆனால் யாரும் வெளியே வரவில்லை நான் அங்கிருந்து கிளம்பும் போது உள்ளே இருந்து ஒரு குரல் வந்தது நில்லுங்கள் வருகிறேன் ஒரு கணம் கழித்து கதவு திறந்ததும் நான் ஒரு மிக அழகான பெண் நிற்பதை பார்த்தேன் அவள் கிட்டத்தட்ட என் வயதுடையவர்களாக இருந்தாள் நான் எதையாவது பேசத் தொடங்கும் போது அவள் முன்னால் வந்து நீங்கள் மோகன் தானே என்று கேட்டாள் நான் தலையசித்து ஆம் என்றேன் அவள் என்னை மன்னியுங்கள் என்று சொன்னாள் நான் கதவை திறக்க சற்று தாமதமானது ஏனெனில் நான் நேராக குளியல் அறையிலிருந்து வந்து கொண்டிருந்தேன் அத்தை ஏன் என்னை அழைத்தார்கள் என்று நான் கேட்டபோது இன்று என் நாத்தனாரின் பிறந்தநாள் என்றும் மாலையில் ஒரு சிறிய விருந்து இருப்பதாகவும் கூறினார் இதில் நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று நான் கேட்டேன் அவள் புன்னகையுடன் நீ உள்ளே வருவாயா அல்லது எல்லா விஷயங்களையும் வாசலிலேயே பேசிக்கொண்டிருப்பாயா என்று கேட்டார் நான் அவளுடன் உள்ளே சென்றேன் வீட்டில் அவளைத் தவிர வேறு யாரும் இல்லை வீட்டில் யாரும் இல்லையா என்று நான் கேட்டேன் அதற்கு அவள் ஆமாம் என் மாமனார் சில பொருட்கள் வாங்க சந்தைக்கு சென்றிருக்கிறார் என் ஆத்தனார் பள்ளிக்கு சென்றிருக்கிறாள் என் கணவர் வழக்கம் போல இன்றும் வெளியே சென்றிருக்கிறார் என்று சொன்னாள் அவள் நீ உட்கார் நான் உனக்கு டீ போட்டு எடுத்து வருகிறேன் என்று சொன்னாள் சிறிது நேரம் கழித்து அவள் டீ போட சென்றார் நாங்கள் டீ கொடுத்திக் கொண்டே பேசினோம் நீங்கள் ஏன் என்னை அழைத்தீர்கள் என்று நான் அவளிடம் கேட்டேன் அதற்கு அவள் என் நாத்தனாரின் பிறந்த நாளுக்கு வீட்டை அலங்கரிக்க நீ எனக்கு உதவி வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னாள் சரி என்று நான் சொன்னேன் பின்னர் நாங்கள் இருவரும் எங்கள் வேலைகளில் ஈடுபட்டோம் சிறிது நேரம் கழித்து அவள் சமையலறைக்கு சென்றாள் நான் வீட்டை அலங்கரிக்க ஆரம்பித்தேன் சிறிது நேரம் கழித்து திடீரென்று சமையல் அறையிலிருந்து மோகன் சீக்கிரம் இங்கே வா என்று குரல் கேட்டது நான் ஓடி சென்று பார்த்தபோது அவள் சமையல் அறையில் விழுந்து கிடந்தாள் நான் கேட்டேன் அண்ணி என்ன ஆச்சு அவள் என் முன்னால் ஒரு எலி வந்து விட்டது அதனால் நான் ஓடினேன் கதவில் என் காலில் அடிபட்டு விட்டது என்று சொன்னாள் நான் அடடா எவ்வளவு பயந்தாங்குழி இப்போ நீங்க சரியா இருக்கீங்களா என்றேன் அவள் எழுந்திருக்க முடியவில்லை தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்றாள் நான் அன்னியின் கையை பிடித்து தூக்க ஆரம்பித்தேன் அவள் கவலையுடன் என்னால் எழுந்திருக்க கூட முடியாது நடப்பது எப்படி என்றாள் அதனால் நான் அன்னிக்கு ஆதரவு கொடுத்தேன் சில அடிகள் நடந்தவுடனே அவள் மீண்டும் சோஃபாவில் அமர்ந்து நான் நீங்கள் உள்ளே ரூம்புக்கு செல்லுங்கள் நான் கூலரை போட்டு விடுகிறேன் என்றேன் அன்னி சொன்னால் ரொம்ப வலிக்குது இப்போ கொஞ்சம் கூட நடக்க முடியவில்லை என்றாள் நான் சிரித்து கொண்டே அப்படியானால் நான் உங்களை என் கைகளில் தூக்கிக் கொள்ளவா என்றேன் உன்னால் என்னை தூக்க முடியுமா என்றாள் நான் ஆம் ஏன் முடியாது அண்ணி என்றேன் அண்ணி நீ என்னை தூக்கினால் மாலையில் நான் உனக்கு ஒரு பரிசு கொடுப்பேன் ஆனால் நீ இதை அண்ணனிடம் சொல்லக்கூடாது என்றால் நான் விஷயத்தை புரிந்து கொண்டு சரி ஆனால் நீங்களும் யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது என்றேன் அண்ணி சிரித்து கொண்டே நான் ஏன் யாரிடமும் சொல்வேன் என்றால் இதை கேட்டவுடனேயே நான் அண்ணியை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு அழைத்து செல்ல ஆரம்பித்தேன் எனக்கு மிகவும் மோசமாக இருந்தது ஒரு இளம் அழகான அண்ணி என் கைகளில் இருந்தாள் அண்ணி என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ள எனக்கு அதிக நேரம் இருக்கவில்லை நான் அவரை படுக்கையில் படுக்க வைத்து கூலரை ஆன் செய்தேன் நான் அவரிடம் இப்போது சொல்லுங்கள் என் பரிசு எங்கே நான் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறேன் என்று கேட்டேன் அண்ணி சிரித்து கொண்டே மாலை வந்துவிடுங்கள் நான் உங்களுக்கு ஒரு முழுமையான வெகுமதி தருகிறேன் என்றார் அன்னி எனக்கு என்ன வெகுமதி கொடுக்க முடியும் என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன் நான் அன்னியிடம் உங்கள் காயம் எப்படி இருக்கிறது என்று கேட்டேன் அன்னி ஆமாம் இப்போது வலி இருக்கிறது அந்த அலமாரியில் தைலம் இருக்கிறது கொஞ்சம் எடுத்து வாருங்கள் நான் பூசிக்கொள்கிறேன் என்றார் நான் உடனடியாக தைலத்தை எடுத்து வந்து அன்னி நான் பூசட்டுமா என்று கேட்டேன் அன்னி நானே பூசிக்கொள்கிறேன் என்றார் அண்ணி என் எதிரில் தனது சேலையை தூக்கி தைலம் பூச ஆரம்பித்தார் அந்த நேரத்தில் என் நிலை எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அப்போது அண்ணி என் முதுகில் காயம் ஏற்பட்டது போலிருக்கிறது ஆனால் என் கை அங்கு எட்டவில்லை என்றார் நான் அண்ணி நான் பூசட்டுமா என்று கேட்டேன் அண்ணி வேண்டாம் விட்டுவிடுங்கள் நான் எப்படியாவது பூசிக் கொள்கிறேன் அண்ணாவுக்கு நான் வேறு ஒருவரை வைத்து தைலம் போட்டுக்கொண்டேன் என்று தெரிந்தால் பெரிய பிரச்சனை ஆகிவிடும் என்றார் நான் அண்ணாவுக்கு யார் செல்வார்கள் நான் சொல்ல மாட்டேன் ஒருவேளை நீங்கள் சொல்லிவிடுவீர்களோ என்றேன் அன்னி சிரித்து கொண்டே நான் ஏன் சொல்ல வேண்டும் என்றார் நான் அப்படியானால் தைலத்தை என்னிடம் கொடுங்கள் நான் உங்கள் முதுகில் நான் போட்டுவிடுகிறேன் என்றேன் அன்னி தைலத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு விட்டு பிறகு நான் அன்னியின் முதுகில் தைலம் தேய்க்க ஆரம்பித்தேன் சிறிது நேரம் கழித்து அவள் இப்போது நீ உன் வீட்டிற்கு செல் மீதமுள்ள வேலையை மாலையில் செய்வோம் என்றாள் நான் ஒரு தந்திரம் செய்து நான் போகிறேன் நீங்கள் கதவை பூட்டிக் கொள்ளுங்கள் என்று நான் ஒளிந்து கொண்டேன் அன்னி கதவை பூட்டும் வரை நான் அவர்களின் வீட்டிலேயே நன்றாக மறைந்திருந்தேன் அன்னி மீண்டும் படுக்கைக்கு செல்லாமல் ஹாலுக்கு சென்றாள் அன்னியின் கால் முற்றிலும் சரியாக இருப்பதையும் அவள் நன்றாக நடப்பதையும் நான் பார்த்தேன் இது ஒரு சாக்கு போக்கு என்று எனக்கு புரிந்தது நான் இப்போதே அன்னியிடம் செல்ல வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது ஆனால் நான் என் மனதை அமைதிப்படுத்தினேன் அதற்கு பிறகு நான் அவளை பார்த்தபோது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது அன்னி சோஃபாவில் வந்து உட்கார்ந்து அந்த படத்தை தொலைக்காட்சியில் போட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டார் இதையெல்லாம் பார்த்து நான் திகைத்து போனேன் அவர் டிவியை பார்த்து கொண்டே போ போ என் புருஷன் பல நாட்களாக வெளியிலேயே இருக்கிறான் அவனுக்கு என் மேல் கொஞ்சமும் அக்கறையில்லை என்றார் இவ்வளவு கேட்டதும் எனக்கு அவ்வளவு தைரியம் வந்துவிட்டது நான் நேரம் கடத்தாமல் அவர் முன் சென்று நின்றேன் அவர் என்னை பார்த்தும் திகைத்து போய் டிவி அணைக்க ஆரம்பித்தார் பிறகு நான் தைரியமாக அன்னிடம் நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் அண்ணி என்று கேட்டேன் அண்ணி நான் எதுவும் பார்க்கவில்லை என்று சொன்னால் அன்னி இப்போது அதிகம் நடிக்காதீர்கள் நான் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டேன் என்று சொன்னேன் அதை கேட்டதும் அன்னி அள ஆரம்பித்து இந்த விஷயங்களை வெளியே யாரிடமும் சொல்லாதீர்கள் இல்லை என்றால் எனக்கு மிகவும் அவமானமாகிவிடும் என்று சொன்னார் பிறகு நான் முன்னே சென்று அவரது தோளில் கை வைத்து நான் ஏன் அப்படி செய்வேன் நீங்கள் என் அண்ணி என்று அன்னிடம் அண்ணன் இல்லை என்றால் என்ன நான் இருக்கிறேன் அல்லவா என்று அவரது கண்ணீரை துடைத்தவாறு சொன்னேன் உங்கள் புருஷன் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் என்றேன் அண்ணி பதறி போய் பின்வாங்கி இல்லை அப்படி நடக்க முடியாது என்றார் நான் அன்னிடம் நீங்கள் அறையிலிருந்து இருந்து வெளியே வந்தபோது நன்றாக நடந்து வந்தீர்கள் அப்படியானால் நீங்கள் சரியாகத்தான் இருந்தீர்கள் நீங்கள் வேண்டுமென்றே தான் அத்தனையும் செய்தீர்கள் என்று எனக்கு தெரியும் என் வார்த்தைகளை கேட்டு அன்னி தன் பார்வையை தாழ்த்தி கொண்டார் நான் சொன்னேன் அன்னி யோசிங்கள் உங்கள் கணவர் மாதம் முழுவதும் வெளியே இருக்கிறார் உங்களுக்கும் ஆசை இருக்கும் அல்லவா நான் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியும் அன்னி யாரிடமும் சொல்ல மாட்டீர்கள் அல்லவா என்று கேட்டார் நான் சந்தோஷமாக அன்னி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இந்த விஷயம் நம் இருவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்றேன் அன்னி சரி வாருங்கள் அறைக்குள் என்றார் சிறிது நேரம் கழித்து நாங்கள் இருவரும் அறையிலிருந்து வெளியே வந்தோம் எங்களுக்குள் நடக்க வேண்டிய எல்லாம் நடந்து முடிந்தது அன்னியும் மிகவும் மகிழ்ச்சியாக தோன்றினார் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த பிறகு நான் என் வீட்டிற்கு திரும்ப வந்தேன் இதேபோல் தினமும் நானும் அன்னியும் தனியாக பேசிக்கொண்டே இருந்தோம் நண்பர்களே கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மீண்டும் ஒரு சாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி